Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு வகையான சட்னி ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னியை 2 in 1 சட்னின்னு சொல்லலாம். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை சட்னி. இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 கப் வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா செவந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப கரைஞ்சி போச்சுன்னா அப்புறம் சட்னி கசப்பாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா மட்டும் போதும். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா நசுக்கினோன்னா தோலெல்லாம் ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், தோல் எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வேர்க்கடலை எடுத்த அதே கப்பில் 1 கப் தேங்காய் எடுத்துக்கலாம். கூடவே 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நீங்கள் மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்தா போதும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேண்டாம். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே கெட்டியாக வச்சிட்டோன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்றைக்கி இட்லி தோசை கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்து கூட இதை தண்ணி சட்னி மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே தாளிக்காமல் சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தாளித்தா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சிருக்கேன். நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சட்னி இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை சட்னி. இந்த கருவேப்பிலை சட்னியை நம்ம சாதத்துக்கு கூடவும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, முழு உளுந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு செவக்க வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுந்து ரெண்டுமே நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 காஞ்ச மிளகா, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். புளியை இந்த மாதிரி உடச்சி விட்டு சேர்த்தோம்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக தேங்காய், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை 2-3 பல்ஸ் விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 1 கப் அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வதக்கிட்டும் சேர்க்கலாம், பச்சையாகவும் சேர்க்கலாம். எண்ணெயில் வதக்காமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி.
இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதை நான் இன்றைக்கி சாதத்துக்கு கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்கல, இந்த அளவுக்கு கெட்டியாகவே வச்சுக்கிறேன். எண்ணெயில் கடுகு உளுந்து காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து சேர்த்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான இந்த கருவேப்பிலை சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.